வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் எப்போ அநியாயம் அக்கிரமம்லாம் வந்து ஒரு அளவுக்கு மேலே போதோ அப்போ வந்து கடவுள் வந்து அவதாரம் எடுத்து வருவார், அவர் வந்து உலகை திருத்துவார். இப்படிலாம் வந்து கடவுள் வருவார் வருவார்னு அந்த நம்பிக்கை ஊட்டுறதுக்கு வந்து இந்த டயலாக்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க. அது எல்லா மதங்களுக்குமே பொதுவான ஒரு டயலாக்னே சொல்லிடலாம். இதே போல் தான் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு ஏதாவது கட்சி தொடங்க வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கட்சி தொடங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அவரோட தொழிலை நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பார், தொழிலை நல்லா சம்பாதிச்சிட்டு இருப்பார். ஏதோ ஒரு டயத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அரசியலுக்குள்ளே வந்தால் நல்லா லாபகரமாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறப்ப வந்து திடீர்னுட்டு உள்ளே நுழைவார். நுழைஞ்சதுமே வந்துட்டு அந்த அரசியல் முழுக்கவே வந்துட்டு லஞ்ச ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்னு இருக்குது, ஊழல் ஊழல் ஊழல்னு இருக்குது, அதுவும் குறிப்பாக ஆளுங்கட்சி வந்து ஊழலில் வந்துட்டு மிகுந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி டயலாக் விட்டே வருவாங்க. மக்கள் வந்துட்டு ஆஹா ஊழலை ஒழிக்கிறதுக்கு இன்னொருத்தர் வந்துட்டாரா வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த காலத்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே வந்துட்டு இது ஒரு மக்கள்கிட்ட வந்து எம்ஜிஆர் வர்றப்பையும் சரி, ஒரு விஜயகாந்த் வர்றப்பையும் சரி, ஒரு சரத்குமார் வர்றப்பையும் சரி, யார் யாரெல்லாம் வந்து புதுசாக வந்து கட்சி தொடங்கி வர்றாங்களோ வர்றவங்களாம் வந்துட்டு அந்த ஆளுங்கட்சி மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டை வைப்பாங்க. எங்கே அங்கே டெல்லியில் கெஜ்ரிவாலே வந்துட்டு ஆட்சி பிடிக்கிறப்ப வந்து அப்படி தான் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு வச்சு ஆட்சி பிடிச்சார். அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு தான் மோடி வந்து அதை பிரதமராக வந்தார். ஆனால் வந்துட்டு அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பழையபடி அவங்க மேலே தான் ஊழல் குற்றச்சாட்டுகள் வருது. அதனாலே வந்து ஆட்சியை விட்டு வெளியேற மாதிரியான சூழல் தான் வருது. ஆக இந்த ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது வழக்கமான ஒன்று தாங்க. ஒரு அரசியலுக்குள்ளே நுழையிறனால வந்துட்டு நான் எதுக்காக நுழையிறேங்கிறத வந்து மக்கள்கிட்ட வந்து ப்ரூவ் பண்ணணும்ல, அதுக்காகவே வந்துட்டு இந்த ஊழல் குற்றச்சாட்டு வைப்பாங்க. அதே போல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்துட்டு டாஸ்மாக்கில் வந்து ஊழல் பண்ணிருச்சு, ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் பண்ணிருச்சுன்னு முதல்ல வந்து அண்ணாமலை பேச ஆரம்பித்தார். அடுத்து அமலாக்கத்துறை அனுப்பி போட்டாங்க. அவங்களும் வந்துட்டு போயிட்டு ஒன்றும் எடுத்த மாதிரி தெரியல, ஆனால் வெளியில் வந்துட்டு ஒரு செய்தியை மட்டும் கசிய விட்றாங்க, ஆயிரம் கோடி அளவுக்கு வந்துட்டு ஊழல் நடந்திருக்குன்ட்டு. அதுக்கடுத்து இவர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார் ஆயிரம் கோடி ஊழல்ன்ட்டு. இப்போ வந்து விஜயும் வந்துட்டு அதே ஆயிரம் கோடி ஊழல்ன்ட்டு டயலாக் விட்றாரு. ஏன்னா டயலாக் வந்துட்டு அவங்களாவது வந்துட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, இவர் வந்து அறிக்கையிலேயே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இப்போ விஜய்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், ஏங்க இப்போது இந்த அரசாங்கம் வந்துட்டு இந்த மாதிரி ஊழல் அரசாங்கமாக இருக்குங்கிறது வந்துட்டு இப்போ தான் இப்போ தான் உங்களுக்கு தெரிய வந்துச்சா? சரி, நீங்கள் வந்துட்டு ஊழல் ஒழி ஒழிக்கிறக்கா என்னெல்லாம் பண்ணீங்க அப்படி கேட்டோன்னா உடனே என்ன செய்வாங்க, இவர் தான் இன்னும் ஆட்சி பொறுப்புக்கே வரல இல்லை, இப்போ தானே அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் ஊழல் ஒழிக்க சொன்னீங்கன்னா அவர் என்னங்க பண்ணுவார்? நாங்கள் அவர் வந்து பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்ல வரல. அவர் இப்போ சினிமா துறையில் தான் நடிகராக தான் இருந்து இப்போ கூட லாஸ்ட் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சினிமா துறையில் இருக்க ஊழலை எங்கெங்கே ஒழிக்கிறதுக்கு பாடுபட்டார்? ஒன்றும் இல்லைங்க. இப்போ அவரோட படம்னாலே வந்துட்டு பிளாக்கில் டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறதுங்கிறது வந்துட்டு மிகப்பெரிய ஊழல் அந்த மாதிரி பண்ணுறது. அதுபோக வந்துட்டு அவர் படம் வந்துச்சுன்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டரையும் பிளாக் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. உடனே டக்குன்னு என்ன என்ன சொல்கிறாங்கட்டா, ஏங்க அது வந்து தயாரிப்பு நிறுவனம் பண்ணுறது தானேங்க, இவர் வந்து ஒரு ஜஸ்ட் நடிகர் தானேங்க, இவர் என்னங்க பண்ணுவார் அதெல்லாம் அப்படிம்பாங்க. ஏங்க இவர் வந்துட்டு முன்னணி நடிகர், இவரை பார்த்து வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லா தேட்டரையும் பிளாக் பண்ணி சிறிய ப படங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு தராமல் என்னை மாதிரி பெரிய அளவில் பட்ஜெட்டில் படம் பண்ணுறவங்களுக்கு, ஒரு மல்டி லாங்குவேஜில் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு சக்ஸஸ் பண்ணுங்கிறக்காக நீங்கள் எல்லா தேட்டரையும் வந்து பிளாக் பண்ணுறதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அப்படி பண்ணுற எந்த தயாரிப்பு நிறுவனத்தில் கூட நான் வந்து படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் பிளாக்கில் டிக்கெட் விற்கிறதா இருந்தால், அந்த மாதிரி மக்களை ஏமாற்றுவதாக இருந்தால், மக்களின் பணத்தை வந்து அப்படி ஒரு அந்த சட்டத்துக்கு புறம்பாக வந்துட்டு நீங்கள் பணத்தை பறிக்கிறதா இருந்தால் நான் வந்துட்டு உங்கள் நிறுவனத்துக்கு நான் படம் பண்ண மாட்டேன், ரசிகர்களே நீங்கள் யாரும் பிளாக்கில் டிக்கெட் வாங்காதீங்கன்ட்டு ஒரு அறிக்கை. இத்தனை படம் பண்ணியிருக்கிறாரு, என்னைக்காவது வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்குறது தப்புன்னு சொல்லியிருக்கிறாரா? அல்லது எல்லா தேட்டரையும் வந்து இது மாதிரி பிளாக் பண்ணி வைக்கிறது வந்து தப்பு? அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட படங்களில் வந்துட்டு நிறையா அரசியல்வாதிகளை சொல்லுவார், இலவசங்கள் கொடுக்கறது தப்புன்னெலாம் வந்துட்டு பேசுவார். ஆனால் அதே படத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பார். இந்த தேட்டர் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு படம் ரிலீஸ் பண்ணுறதையோ, அல்லது பிளாக்கில் டிக்கெட் வாங்க வைக்கிறதையோ, அல்லது இந்த ரசிகர்கள் வந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணாங்களே கட் அவுட்டுக்கு, இதை பற்றிலாம் வந்து மூச்சு விட மாட்டார். ஆனால் ஊழலை ஒழிக்கிறதுக்கு வந்துட்டு இலவசம் தப்புன்னு சொல்லுவார். ஆனால் இதே நேரத்தில் இப்போ வந்துட்டு இவரே வந்துட்டு எல்லாருக்கும் வந்து இலவசம் கொடுக்குறதெல்லாம் வந்து ஆரம்பிச்சு வச்சுட்டார். அவர் அரசியலுக்கு வந்ததும் இலவசம்லாம் ஓகே ஆகி போச்சு. ஆனாலும் வந்துட்டு வழக்கம் போல் வந்து ஊழல் எதிர்ப்பு ஊழல் எதிர்ப்புன்னு மட்டும் சொல்கிறாரு. விஜய், நீங்கள் வந்துட்டு உங்களை வந்து நீங்கள் முதல்ல திருத்திக்கிட்டீங்களான்னு உங்களை நீங்களே உங்கள் மனசாட்சியை பார்த்து கேளுங்க. நீங்கள் வந்து திரைத்துறையில் வந்துட்டு ஊழல் எதிர்ப்புன்ட்டு நீங்கள் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ லாஸ்ட் ஒரு படம் பண்ணுறீங்க, இந்த படத்தோட ரிலீஸ்லையாவது வந்துட்டு பிளாக்கில் டிக்கெட் வாங்குறத வந்து நான் அலோவ் பண்ண மாட்டேன், அதே மாதிரி என்னோடய படத்தோட ரிலீஸுக்காக வந்துட்டு எல்லா தேட்டரையும் வந்துட்டு பிளாக் பண்ணி வைக்கிறது இதை வந்து நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன், எல்லா சிறு படங்களும் வந்துட்டு அவங்களும் வாழணும் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை விடுங்களேன். முதல்ல நீங்கள் வந்து செய்தியாளர்கிட்ட கூட பேச வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை விடுங்களேன். சினிமா துறையில் வந்துட்டு இந்த கடுமையான ஒரு ஊழல் நடக்குது, இந்த ஊழலை வந்து நான் தடுப்பேன் அப்படின்ட்டு வந்து நீங்கள் வந்துட்டு முதல்ல உங்கள் துறையில் வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு டயலாக் கொடுங்களேன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.